Hello students, welcome to my channel. 10th standard தங்கங்களா செல்லங்களா, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, 10ஆம் வகுப்பு வந்துட்டு அறிவியல், சமூக அறிவியல், 10 மேக்ஸ் வந்துட்டு போடுங்க, இம்பார்ட்டன்ட் கொஷின் சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. லாஸ்ட் இயர் நம்ம 9th படித்தவங்க கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்துருப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் the subscribers வந்துட்டு 9th 8th இருக்கீங்க. அப்படியே நீங்கள் 9th 10th அப்படியே இங்கே வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் மட்டும் தான் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிகிட்டே இருக்கீங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டு நம்ம அறிவியல் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் இரண்டாம் இடைப்பருவ தேர்வு நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல்ரெடி நான் மேக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், சேனலில் செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் மிட்டம் பொறுத்த வரைக்கும் 5வது லெசன் 6வது லெசன் இருக்குது. அடுத்து வேதிவினைகளின் வகைகள், கார்பனும் அதன் சேர்மங்களும், அதாவது வேதியியல். அடுத்து பயாலஜியை பொறுத்த வரைக்கும், விலங்கியலை பொறுத்த வரைக்கும் லெசன் வந்துட்டு 19 இருக்குது, உயிரின் தோற்றமும் பரிணாமமும். அடுத்து 20வது லெசன் இருக்குது, 21, 22. ஸோ இது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்துட்டு குறித்து கொடுக்குறத கரெக்டாக படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஆனுவலுக்கு கூட இதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின் படித்தா கூட போதும் பப்ளிக் எக்ஸாமுக்கு. ஸோ வந்துட்டு மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? லெசன் 5 எடுத்துக்கோங்க, பேஜ் நம்பர் 60, சரிங்களா? இதில் வந்துட்டு கணக்கீடு கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, புக்கில் இருக்கிற சம்ஸ், சரிங்களா? கணக்கீடு வந்துட்டு இதில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பேஜ் நம்பர் 71 வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் எப்போவுமே நீங்கள் தரவாக படிச்சுக்கணும், சரிங்களா? 1 மார்க்கை எப்போவுமே விட்டுறவே கூடாது. பேஜ் நம்பர் 71 குருவினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டலை என்றால் என்ன, இது வந்துட்டு இதெல்லாம் 2 மார்க்ஸு. குருவினாக்கள், அதில் செவியுணர் ஒலியின் அதிர்வெண் என்ன, 3வது கொஷின். அடுத்து 5வது கொஷின் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? மீயொலியை உணரும் ஏதேனும் 3 விலங்குகளை கூறுக. அடுத்து சிறுவினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்ட் இம்பார்ட்டன்ட், 3வது இம்பார்ட்டன்ட் கொஷின், சரிங்களா? பேஜ் நம்பர் 71 இது 3 இம்பார்ட்டன்ட். கணக்கீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 4வது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஸோ படிச்சுக்கோங்க. நெடுவினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஷின், அதாவது 7 மார்க் கொஷின், இது வந்து ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து 3வதும் 4வதும் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இந்த 3வதும் 4வதும் இப்போ நீங்கள் குறித்து படிக்கிறத வந்துட்டு ஆனுவலுக்குமே யூஸ் ஆகும். நீங்கள் அப்போ ரிவைஸ் பண்ணால் போதும். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. லெசன் 6 அணுக்கரு இயற்பியல், பேஜ் நம்பர் 78 எடுத்துக்கோங்க. இந்த அணுக்கரு பிளவு வந்துட்டு 6.3 இருக்குது பார்த்தீங்களா? இந்த வரையறை கொஷின், இதுலேருந்து ஒரு 3-4 பாயிண்ட் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து 6.5.2 மருத்துவம், இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் 82 இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே நீங்கள் படிச்சுக்கோங்க. தடுப்பு வழிமுறைகள், கதிரியக்க பொருள்களை தடிமனான காரியச்சுவர்களால் ஆன கொள்கலனில் வைக்க வேண்டும். இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் 83 இது செகண்ட் மீட்டமில் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? பேஜ் நம்பர் 84 இந்த கணக்கீடு கொஷின் இருக்குது பார்த்தீங்களா? தீர்க்கப்பட்ட கணக்கு 6.2, தீர்க்கப்பட்ட கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 6.3, 6.4, இது மூணுமே இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. பேஜ் நம்பர் 87 1 மேக்ஸ் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. அப்புறம் ரோமன் நம்பர் 5 வந்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட சரியான வரிசையில் எழுதுக, கீழ்கண்டவற்றை சரியான வரிசையில் எழுதுக. 2வது கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின், சரிங்களா?
அடுத்து பேஜ் நம்பர் 88 எடுத்துக்கோங்க. சிறுவினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 5, 6 இம்பார்ட்டன்ட். சரிங்களா? 2, 3, 5, 6, அதாவது இந்த வரையறு கொஷின், மாறுநிலை நீரை வரையறு ரான்ஜென், அப்புறம் வந்துட்டு அணுக்கரு உலையில் உள்ள கட்டுப்படுத்தும் கழிகளின் செயல்பாடுகளை தருகிறது. அப்புறம் 6வது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து 8, விண்மீன் ஆற்றல் என்றால் என்ன, வேளாண்மை துறையில் கதிரியக்க ரேடியோ ஐசோடோப்புகளின் பயன்கள் ஏதேனும் இரண்டினை எழுதுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, இந்த 3 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, புக் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆனுவலுக்கும் முழு ஆண்டு தேர்வுக்குமே உங்களுக்கு இந்த கொஷின்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரையாண்டுக்குமே உங்களுக்கு எல்லாத்துலேயுமே இந்த கொஷின் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக மார்க் பண்ணி படிச்சுக்கோங்க. வேதியியல் அடுத்து லெசன் 10 எடுத்துக்கோங்க. வேதி வினைகள் பேஜ் நம்பர் 135. அடுத்த பேஜ் திருப்பிட்டே வாங்க. இதில் ஏதாவது கணக்கீடு குறிச்சிருக்கேன்னு பார்க்குறேன். 148 பேஜ் நம்பர் 148 வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு எடுத்துக்காட்டு சம் எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். எந்த கொஷின் வேணால் நமக்கு கேட்பாங்க. இந்த எடுத்துக்காட்டு 1, எடுத்துக்காட்டு 2, 3, 4, இது 4மே இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. பேஜ் நம்பர் 149 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 151 எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின், நாலாவது கொஷின். சரிங்களா? இந்த ரெண்டாவது கொஷின் வந்து 2 மார்க் கொஷின். மூணாவது கொஷினுமே 2 மதிப்பெண் வினா. இந்த நாலாவது கொஷின் பார்த்தீங்கன்னா 4 மதிப்பெண் வினா. சரிங்களா? ஸோ வந்துட்டு நீங்கள் டைம் டேபிள் போட்டு படிச்சுக்கோங்க. விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 4 மார்க் கொஷின் தான். 4 மதிப்பெண் வினா. வெப்பச்சிதைவு வினைகள் என்பது யாவை? இரட்டை இடப்பெயர்ச்சி வினையின் வகைகளை தகுந்த எடுத்துக்காட்டுடன் விளக்குக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4வது 5வதுமே இம்பார்ட்டன்ட் தான், படிச்சுக்கோங்க. உயர் சிந்தனை வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 கொஷின் படிச்சுக்கோங்க. கணக்கீடுல வந்து பார்த்தீங்கன்னா 2, 3, 4 இந்த மூணுமே இம்பார்ட்டன்ட். சரிங்களா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலுமே ஹாஃப் இயர்லிக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் திருப்புதல், இரண்டாம் திருப்புதல் எல்லாத்துக்குமே இந்த கொஷின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கோங்க. குவார்டர்லியில் எத்தனை மார்க்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் குவார்டர்லிக்கு வீடியோ போடலை, சாரி. ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு கமெண்ட்டில் சொன்னனால தான் நான் இப்போ வந்து இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு உங்களுக்காக மார்க் பண்ணி போடுறேன். சரிங்களா? லெசன் 11 கார்பனும் அதன் சேர்மங்களும். பேஜ் நம்பர் 161 எடுத்துக்கோங்க. இந்த 11.6.4 இந்த பயன்கள் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்துட்டு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இதில் ஒரு 4-3 பாயிண்ட் படிச்சுக்கோங்க. 4 பாயிண்ட் படிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு எழுதுங்க. சரிங்களா? இது கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்து 11 புள்ளி சாரி இது கிடையாது. பேஜ் நம்பர் 167 எடுத்துக்கோங்க. சிறுவினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் வந்துட்டு 2 மதிப்பெண் வினா, இது 4 மதிப்பெண் வினா ரெண்டாவது கொஷின். அடுத்து நாலாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண். அஞ்சாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 4 மதிப்பெண் வினா. ஸோ நான் குறித்து கொடுக்குறத கரெக்டாக நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், கரும்பு சாற்றிலிருந்து எதனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? எத்தனாயிக் அமிலம் இது வந்துட்டு வினைபுரிந்து CO2 வெளியிடும் வினை. இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். ஸோ இது 7 மார்க் 7 மதிப்பெண் வினா. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க.
அடுத்து 168 எடுத்துக்கோங்க. உயர் சிந்தனை வினாக்களில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஸோ ரெண்டுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து லெசன் 19 எடுத்துக்கோங்க. விலங்கியலை பொறுத்த வரைக்கும் உயிரின் தோற்றமும் பரிணாமம். இந்த லெசன் 19, 21, 22 இது எல்லாமே ரொம்பவே ஈஸியான போர்ஷன் தான். நீங்கள் வந்துட்டு ஸோ இதில் எந்த கொஷினையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. குறித்து கொடுக்குறத பேஜ் நம்பர் 283 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இது நாலுமே இம்பார்ட்டன்ட் தான். இந்த ஃபஸ்ட் கொஷின் வந்துட்டு 2 மதிப்பெண் வினா. இந்த மூணுமே வந்துட்டு 4 மதிப்பெண் வினா. விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா பரிணாமத்திற்கான உந்து விசையாக இயற்கை தேர்வு உள்ளது எவ்வாறு, இது 7 மதிப்பெண் வினா. படிவமாதல் தாவரங்கள் எவ்வாறு நடைபெறுகிறது, இது 7 மதிப்பெண் வினா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உயர் சிந்தனை வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் கொஷின் மூணாவது இருக்குது பார்த்தீங்களா, ஆக்டோபஸ், கற்பான் பூச்சி மற்றும் தவளை ஆகிய அனைத்திற்கும் கண்கள் உள்ளன. இவை பொதுவான பரிணாம தோற்றத்தை கொண்டுள்ளதால் ஒரே வகையாக கருத முடியுமா? உங்கள் விடைக்கான காரணங்களை கூறு. இது கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்த லெசன் 20 பேஜ் நம்பர் 297 எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு எந்த கொஸ்டினையும் நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம். ஸோ கண்டிப்பாக 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஒரே வாக்கியத்தில் விடையலில் வந்து இது 2 மார்க். ஃபஸ்ட்டு கொஷின், அடுத்து மூணாவது கொஷின். எப்போவுமே வரையறு கொஷினை மட்டும் நான் ஏற்கனவே 9த்லேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், வரையறு கொஷினை மட்டும் விட்டுறாதீங்க, சரிங்களா? குருத்தணுக்களின் வகைகளை எழுதுக, இந்த நாலாவது கொஷின், அடுத்து இந்த அஞ்சாவது கொஷின், இது எல்லாமே 2 மார்க், சரிங்களா? அடுத்து சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின், மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், இது வந்து 4 மார்க் கொஷின், சரிங்களா? 4 மதிப்பெண். இதில் டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் நடைமுறை பயன்பாடுகளை எழுதுக. நான் அஞ்சாவது கொஷின், இதில் வந்துட்டு ஏழாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவாக விடையில வந்து பார்த்தீங்கன்னா 4 5 இம்பார்ட்டன்ட். இது வந்து 7 மதிப்பெண் வினா. உயர் சிந்தனை வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. அடுத்து சாரி, நம்ம இப்போ 20வது லெசன் பார்த்தோம். 21 உடல் நலம் மற்றும் நோய்கள், 21வது லெசன். இதில் பேஜ் நம்பர் 313 எடுத்துக்கோங்க. ஒரு வாக்கியத்தில் விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, நாலாவது கொஷின் மெட்டாஸ்டாசிஸ் என்றால் என்ன, இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே 2 மார்க். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க. குறுகிய விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, மூணாவது கொஷின் வகை 1, வகை 2 நீரிழிவு நோய்களை வேறுபடுத்துக, இது வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து ஐந்தாவது கொஷின் இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்க மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூறு. இது 4 மதிப்பெண் வினா. இந்த நாலாவது அஞ்சாவது 4 மதிப்பெண் வினா. அடுத்து விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 கொஷின், இது ரெண்டுமே 7 மார்க் இம்பார்ட்டன்ட். நீங்கள் இப்போ படிக்கல, இப்போ படிச்சுட்டு இந்த கொஷின் வரலன்னா கூட ஹாஃப் இயர்லிக்கு யூஸ் ஆகும். ஆனுவலுக்குமே உங்களுக்கு முழு ஆண்டு தேர்வுக்குமே பயன் உள்ள தான் குறிச்சிருக்கேன், சரிங்களா? அடுத்து லெசன் 22 எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஹாஃப் இயர்லிக்கு கண்டிப்பாக நான் வந்துட்டு போடணும், இம்பார்ட்டன்ட் சம் குறிக்கணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? பேஜ் நம்பர் 22, சாரி லெசன் 22.
லெசன் 22ல் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 327ல் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து 2 மார்க் ஒரு வாக்கியத்தில் விடையளி. ஃபஸ்ட்டு மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், 5, 6 இதுவுமே இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு குறித்து இம்பார்ட்டண்ட்டாக குறித்து கொடுக்குறத கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. இது வந்து 4 மதிப்பெண் வினா. சுருக்கமான விடையில் 1, 2, 4 இது வந்து மூணுமே இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 4, 5 இது 7 மதிப்பெண் வினா. 1, 2, 4, 5 சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உயர் சிந்தனை வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா 1, 3 இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் வந்துட்டு அவ்வளோதான் நமக்கு இரண்டாம் இடைப்பருவ தேர்வு போர்ஷன்ஸ் அவ்வளோதான். 1 மார்க்கு ஒரு மதிப்பெண் வினா ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. குறித்து கொடுக்குற 2 மார்க்கு 4 மதிப்பெண் வினா, 7 மதிப்பெண் வினா கம்பல்சரி எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.